ஆனால் இந்த டைலாக்கு எனக்கு ரொம்ப பொருந்தும்னு நினைக்கிறேன். சிங்கம் சிங்கிளாக சுற்றுது. அட நீங்கள் வேறையா காமெடி கலப்பாதீங்க. மொரட்டு சிங்கிளாக சுற்றிட்டு இருக்கிறேன். இதுதான் இருக்கிறதுலையே ஒரு காமெடியான ஒரு விஷயம். சிங்கம் சிங்கிளாக சுற்றுதுன்னு க அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் மொரட்டு சிங்கிளாக தனியாக சுற்றிட்டு இருக்கிறேன். ரைட், எனக்கு ஆப்போசிட்டில் சின்ன கடைகள், அதாவது பழ கடைகள் அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஷவர்மாலாம் நல்லாயிருக்கும். எனக்கு ஆப்போசிட்டில் மீன் வறுக்கிறாங்க ஐயா அந்த கடையில். ஆஹா, என்ன வாடை, வாடைன்னு சொல்கிறதோட என்ன வாசம். மீன் வறுக்கிறாங்க ஐயா, மீன் வறுக்கிறாங்க. நம்மள மாதிரி உப்பு மிளகா பொடியெல்லாம் இல்லை, பச்சையாகவே போட்டு வறுக்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டேன். ரைட், இது கெமிக்கல் ஷாப் போல். ஆக்சுவலாக இங்கெல்லாம் இந்த லெபார்ட்ரிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் விற்குது. ரொம்ப தூரம் வந்துட்டேன். ரைட், காகுல்ஸ் விற்குது. இங்கே வந்து ஹெட்ஃபோன் போட்டு வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் அது வேறு மாதிரி இருக்குதுங்க. முகம் பார்க்க அவ்வளோ டயர்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. Because சரியான தூக்கம் இல்லை எனக்கு. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அப்படியே ஊரை சுற்றி கிளம்பி வந்துட்டு வெளியே. ரைட், எனக்கு பின்னாடி கபாப் ஷாப் இருக்குது. உள்ளே பூந்துருவோம். உள்ளே பூந்து ஒரு பிடி. அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. ரைட், போகிற வழியில் கொஞ்சம் கடைகள்லாம் நிறையா இருக்குப்பா. மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. நீங்கள் ரோடு கிராஸ் பண்ண பம்பி தான் ஆகணும், சாரி நின்று தான் ஆகணும். ரைட், வந்துட்டோம்.